ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கங்க. மீன் குழம்பே வைக்க தெரியாதவங்க கூட செம்மையாக வைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான மீன் குழம்பு மாங்காய் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி வில்லேஜ் ஸ்டைல் மீன் குழம்பை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்கேன். ரொம்ப குயிக்காகவும் பண்ணி முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிகமாக கடல் மீன் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பம்ப்ரேட் மீன், பிளாக் பம்ப்ரேட் கடல் வவ்வால் மீன் அரை கிலோ அளவுக்கு வாங்கி நல்லா உப்பு மஞ்சள்லாம் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஒரு கப்பு அளவுக்கு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். நல்லா ஒரு 20-25 நம்பர் இருக்கிற மாதிரி சின்ன வெங்காயமும் 10 பல்லு பூண்டு உளிச்சு வச்சுக்கோங்க. 2 தக்காளி பழம். குழம்பு பொடி மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே நம்ம மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாமே சேர்த்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அதையே யூஸ் பண்ணி சூப்பரான மீன் குழம்பு வைக்கலாம். அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்தாச்சு. வெங்காயம், பூண்டு அதையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம், வணக்க வேண்டிய அவசியம் கிடையாது மீன் குழம்புக்கு. 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து அதையும் கட் பண்ணி இது கூடவே சேர்த்துக்கலாம் தேங்காய் கூட. குழம்பு பொடியும் நான் தேங்காய் கூடயே சேர்த்த போகிறேன். குழம்பு பொடி பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுதான் நம்ம குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்க போகிறது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம், பூண்டு, தக்காளி எதையும் வணக்காமல் அப்படியே சேர்க்க போகிறோம். எண்ணெயும் பார்த்திங்கன்னா அதிகமாக பிடிக்காது. நம்ம ஃபஸ்ட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். இதில் வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு 10 சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். புளித்தண்ணி நார்மலாக மீன் குழம்புக்கு எவ்வளோ நீங்கள் சேர்ப்பீங்களோ அதை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் மாங்காவும் கடைசியாக குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு சேர்க்க போகிறோம். புளித்தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கிட்டேன். தண்ணி விட்டு நல்லா வந்துட்டு தேங்காய் விழுது மசாலா எல்லாமே கரையிற மாதிரி கரைச்சி அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ இந்த மாதிரி குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் வந்துட்டு எண்ணெய் வச்சு நான் மீன் துண்டுகள் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிறேன். தலை, வால் இதையெல்லாம் குழம்புல போட போகிறேன். நம்மளோட அந்த மற்ற பீசஸ் நடுப்பகுதியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்காக நான் இப்போயே ஃப்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மீனை வந்துட்டு இந்தாண்ட குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இந்த சைடு மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா குழம்பு கொதித்து முடித்த உடனே அந்த எண்ணெயிலேயே தாளித்து குழம்புக்கு நம்ம விடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால நான் எப்பயுமே இந்த மாதிரி மீன் குழம்பு பண்ணும்போது பக்கத்துலேயே வந்துட்டு மீன் துண்டுகளையும் போட்டு பொரித்து எடுத்துருவேன். அதே எண்ணெயிலேயே தாளித்து குழம்புக்கு விட்டுருவேன் நான். அதனால் மீனெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு. குழம்போட அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது வந்துட்டு கிளிமூக்கு மாங்காய் எனக்கு கிடைச்சிது. இதை வந்துட்டு ஒரு 4 துண்டு அப்படியே அறுத்து போட்டுக்கிறேன். இதை விட குண்டு மாங்காய் இருக்குன்னா அது இன்னும் நல்லா புளிப்பாக இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப புளிப்பாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் குண்டு மாங்காய் கூட சேர்த்துக்கலாம். மீன் போடுற டைமில் மாங்காய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மாங்காய் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக சூடுபட்ட உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழஞ்சி வந்துடும். அதனால நான் ஆரம்பத்தில் சேர்க்கலை. மீன் சேர்க்கும் போது மாங்காய் துண்டுகளை சேர்த்து 3லேருந்து 4 நிமிஷம் போல் குழம்பு கொதி வந்ததும் அப்படியே ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ மீனும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இதே எண்ணெயில் மீன் பொரிச்ச அதே எண்ணெயில் கடுகு, உளுந்து, ஜீரகம், கண்டிப்பாக மீன் குழம்புக்கு வெந்தயம் அதையும் சேர்த்தாச்சு, கருவேப்பிலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலருக்காக ஒரு ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சம் குழம்பை ஊற்றி இந்த சீசனிங் மிக்ஸை அப்படியே குழம்புல சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்ம குழம்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து தான் நம்ம குழம்பு வச்சுருக்கோம். அதிலே மிளகாத்தூள் இருக்குது. உங்களுக்கு காரத்துக்கு பத்தலை அப்படின்னா தனி மிளகாய்த்தூள் வேணும் அப்படின்னா அதையும் நீங்கள் கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா சூப்பராக வந்திருக்கு மீன் குழம்பு. வில்லேஜ் ஸ்டைல் மீன் குழம்பு. கொஞ்சமான எண்ணெய் விட்டு ரொம்ப டேஸ்ட்டாக மாங்காய் போட்டு பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரெசிபிலாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. Bye, take care.